ஆறாவது வார்த்தையாக இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி சொல்லி பார்க்கிறோம். அவர் சிலுவையிலே ஒரு முடிந்தது என்ற வார்த்தை சொல்லி களித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். களிப்பு என்ற பூ பூத்தது. ஆறாவது பூ என்ன பூ? களிப்பு. அவர் தன்னுடைய வாழ்க்கையில எல்லாம் பிதாவானவர் அவருக்கென்று நியமித்த எல்லா காரியத்தையும் முடித்தேன் அப்படின்னு சொல்லி, முடிந்தது என்று சொல்லி ஒரு களிப்பான ஒரு வார்த்தையை அந்த சிலுவையில் அவர் சொன்னதாக நாம் பார்க்கிறோம். அவர் எவற்றையெல்லாம் முடித்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வேத வாக்கியம் நிறைவேறுதலை அவர் வேத வாக்கியம் அவரை குறித்து எழுதியிருக்கிற எல்லா காரியத்தையும் அவர் நிறைவேற்றி முடித்தார். அவரை குறித்து தீர்க்க தரிசனங்கள் உரைக்கப்பட்டிருந்தது. தீர்க்க தரிசிகளால் இயேசு கிறிஸ்துவை குறித்து முன் சொல்லப்பட்ட எல்லா காரியத்தையும் அவர் என்ன செய்தார்? முடித்தார். வேத வாக்கியங்களை முடித்தார். தீர்க்க தரிசனம் சொன்ன தீர்க்க தரிசனமான எல்லா காரியங்களையும் முடித்தார். இப்படி அவர் தன்னுடைய வாழ்க்கையில் இன்னொன்று முதல் பிரதானமாய் அவர் செய்த காரியம் என்னன்னா, பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றி முடித்தார். அல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒவ்வொருவரும் நம்ம தேவ பிள்ளைகள் இந்த பூமியில ஆண்டவர் நம்ம சிருஷ்டித்த ஒரு நோக்கம் உண்டு. இப்ப நம்மளாம் ஒவ்வொருத்தருடைய தாய் தகப்பன் மூலமாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த பூமியில வந்திருக்கிறோம். ஏதோ சும்மா வரல. இப்போ நான் என் பேர் ரீனானா நான் என்ன ஆண்டவர் சும்மா இந்த பூமியில அனுப்பல. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திட்டம் உண்டு. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நோக்கத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். பிதாவின் சித்தத்தின்படி நம்ம இந்த பூமியில என்ன செஞ்சிருக்கிறோம், பிறந்திருக்கிறோம். ஏதோ நல்ல மூணு நேரம் தின்னுட்டு விதி வந்தா சாவுங்கிறதுக்கு ஆண்டவர் என்ன செய்யல, நம்மளை வைக்கல. முங்க தின்னுட்டு பெட்ல படுத்து தூங்குறதுக்குன்னு என்ன செய்யல, ஆண்டவர் நம்மளை வைக்கல. என்னன்னா எல்லாருக்கும் ஒவ்வொரு நோக்கம் உண்டு. பிதா வைத்திருக்கிற நோக்கத்தை அறிந்து கொள்ளணும். இயேசு கிறிஸ்து அவர் வைத்திருந்த நோக்கத்தை அறிந்து கொண்டார். பிதாவின் நோக்கம் என்ன, சித்தம் என்ன, அதை நன்றாய் அவர் அறிந்திருந்தார். அது எப்படி நம்ம அறிய முடியும் அப்படின்னா, ஏன் நம்மளால அறிய முடியல, அவர் அறிந்திருந்தார். ஏன்னு சொன்னா வேதம் சொல்கிறது, இயேசு கிறிஸ்து எப்பவுமே அவர் தனித்து இருக்கவே இல்லையா. அவர் எப்பொழுதும் தனித்து இருக்கவே இல்லை. அப்ப யாரோடு அவர் இருந்தார்? யாரோடு இருந்தார்? பிதாவோடு இருந்தார். அவர் என்ன செய்யல, பிதாவை விட்டு அவர் தனித்தே இருக்கல. எப்பவும் பிதாவின் ஒரு தொடர்பு அவர்கிட்ட இருந்த பூமியில தான் இருந்தார். ஒரு தொடர்பு, அவருடைய தொடர்பு. நீங்க வேதத்துல வாசித்து பார்த்தா அப்போ எப்பவுமே அவர் ஜெபம் பண்ண போனார் இருக்கும், தனித்து அவருடைய வார்த்தைகளை பேசுவார். இப்படி எல்லாவற்றிலும் பிதாவுக்கும் அவருக்கும் தொடர்பு இருந்தது. அதனாலதான் அவருடைய ஓட்டத்தை ஒண்ணும் கூட விடாம எல்லாவற்றையும் பிதாவின் சித்தத்தின்படி நிறைவாய் செய்து முடித்தார். அல்லேலூயா. இன்னைக்கு தேவன் என்னை குறித்து என்ன திட்டம் சொல்லி தெரியுதா நமக்கு? என்ன திட்டம் வச்சிருக்கிறான்னு தெரியுதா?
சொல்லுங்க பார்ப்போம். என்ன திட்டம் வச்சிருக்க? ஏதோ கல்யாணம் முடிச்சிருக்கு, அவருக்கு மூணு நேரம் பொங்கியாக்கி போடுறேன், பிள்ளைகளை பெற்றிருக்கிறேன், அந்த பிள்ளைகளை முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்வோம், வளர்ப்போம். என் பிள்ளைகள்லாம் இப்போ கட்டுப்படுத்தலாம் என்ன செய்ய முடியல முடியல. அது சொல்லதான் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு, கேட்க வேண்டிய காலம். ஏதோ இருக்குன்னு சொல்லி அப்படி நம்ம வாழ்க்கை ஓடுகிறதா? அப்படி அல்ல. எல்லாம் ஆண்டவர் கொடுத்துருக்க பிள்ளைகளை கொடுத்துருக்கிறாருன்னா அதுவும் தேவனுடைய சித்தத்தின்படி நம்ம வளர்க்கணும். அதுக்கு என்ன செய்யணும்னா ஆண்டவரை போல களிப்பான ஒரு வாழ்க்கை, களி முடித்தேன் அப்படின்னு சொல்லி, முடிந்தது அப்படின்னு சொல்லி அவர் வாழ்க்கையில சொன்னதற்கு அவர் சொன்னார்னா அதே போல நம்ம வாழ்க்கையில நம்ம செய்யப்படணும், முடிக்கப்படணும். எது எதெல்லாம் ஆண்டவர் நியமித்து கொடுத்திருக்கிறார் அதற்கு தேவனோடு உள்ள ஒரு உறவு நமக்கு இருக்கணும். தனித்து ஒரு உறவு இருக்கணும். இன்னைக்கு நீங்க சொல்ல முடியுமா எதெல்லாம் முடிச்சிருக்கிறோம்னு சொல்ல முடியுமா? என்னெல்லாம் முடிச்சிருக்கிறோம்? நான் இதை குறித்து யோசிக்கும் பொழுது எனக்கு ஒன்று வந்தது. எப்படின்னா, என்ன முடித்திருக்கிறோம்? வாழ்ந்தோம், சின்ன பிள்ளையா இருந்து வளர்ந்தோம், வாலிப வயது வந்தது, எல்லா அக்கிரமும் பண்ணணும். அப்புறம் ஆண்டவர் நம்மை ரட்சித்தார், ஓடுகிறோம். அப்படி பார்த்து அந்த கல்யாணம் திருமணம் ஒரு ஏற்பாடை நமக்கு பெற்றோர்கள் என்ன செஞ்சாங்க செய்து அவங்க கடமையை ஒரு ஒரு மணமகனை பிடித்து கையை பிடிச்சி இதோட அவங்க வாழ்க்கை முடிந்ததுன்னு சொல்லி என்ன செஞ்சிடறாங்க, அனுப்பி வச்சிடுறாங்க. நம்ம போய் என்ன செய்யறோம் அங்கே பாருங்க, என்னத்தெல்லாம் முடிக்கிறோம் அப்படின்னா நிறைய உறவுகளை சோழி முடிக்கிறோம். என்ன செய்யறோம்? நிறைய உண்மையில யோசித்து பாருங்களேன், திரும்பி பாருங்களேன், நிறைய உறவுகளை சோழி முடிக்கிறோம். பார்த்தீங்கன்னா படிக்கிற போது ஒரு இப்போ அன்னைன்னா இருக்கிறான், தம்பியை வந்து அன்னை கண் முன்னாடி ஒருத்தன் வந்து அடிச்சுட்டான்னு வைங்க, அன்னை சும்மாவா இருப்பான், நேரா போவான். ஏல அவன் யாரு? ஏன் தம்பி, ஏன் தம்பி நீ போய் அடிக்கலன்னு சொல்லி ஓங்கி என்ன செய்வான், ரெண்டு அறை விடுவான். விட்டு தண்ணியை தம்பியை காப்பாத்திட்டு வந்துடுவான். ஆனால் கல்யாணம் முடிஞ்ச பிறகு நீங்கள் பாருங்களேன், தம்பியாவது மண்ணாங்கட்டியாவது அவன் இருந்தானே செத்தானே. இப்படி அப்போ அந்த சூழல் வரும்போது உறவுகளை நம்ம என்ன செய்கிறோம், முடிச்சிருக்கோம். ஏதோ ஒரு காரியம், ஒருவேளை சொல்லக்கூடாத வார்த்தை நம்மளை பற்றி சொல்லியிருக்கலாம் தான், ஆனால் இதென்ன தம்பி தானே, அன்னை தானே, தம்பி அன்னை தானே, இந்த அக்கா தானே, சரி மூத்த மருமகா தானே அப்படி சொல்லிட்டாங்க, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியுதா? இல்லை. உறவை நம்ம அது வரைக்கும் இருந்த நல்ல உறவுகள் எல்லாம் என்ன செய்கிறோம், சோழி முடிக்கிறோம். மாமியார் அதாவது தன்னுடைய கணவராக தன்னுடைய அம்மாவோடு கூட இருக்கிற உறவை என்ன செய்கிறோம், சோழி முடிக்கிறோம். இப்படி எல்லா இதுலையும் ஆண்டவர் பிதாவின் சித்தத்தை செய்து முடித்தார். நாமோ நம்ம நிறைய அநியாயங்களை செய்து என்ன செய்கிறோம், முடிக்கிறோம். அதுதான் உண்மை. அநியாயமாய் வாழ்க்கையை வாழ்ந்து பாவத்தினால் ஊறி எதை எதை செய்யக்கூடாதோ அதெல்லாம் நேர்த்தியாய் நம்ம என்ன செய்கிறோம், செய்து முடிக்கிறோம். அப்ப ஆண்டோட இருதயம் எவ்வாறு துக்கப்படும். நான் உண்மையில ஆண்டவர்கிட்ட இன்னைக்கு இதை தியானிக்கும் போது சொன்னேன், ஏசப்பா என் வாழ்க்கையில நான் நிறைய செய்யத்தக்காத காரியங்கள்லாம் செய்திருக்கிறேன், அநேக உறவுகள் சொல்லி முடித்திருக்கிறோம். ஏன்னா எப்படி சொல்லலாம், என்னைய நீ எப்படி சொல்லலாம், இப்படிங்களா நான் அப்படியா அப்படின்னு சொல்லி நம்ம நேரம் என்ன செய்யறோம், எதிராக போய் பேசிட்டு அதுக்கு ஒண்ணுல ரெண்டு முடிச்சுட்டு தான் என்ன செய்யறோம், வர்றோம். அப்படி நிறைய பொறுத்துக்கிட இல்லை, சகிக்க முடியல. இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் என்ன செஞ்சாரு? சகித்தார். எது சொன்னா சொல்லி அறியாம செய்யறாங்க. அவரால் அதை சொல்ல முடிஞ்சுச்சு, நம்மளால சொல்ல முடியுதா? இல்ல. ஒரு வெறியோடு கூட நம்ம இருக்கிறோம். அப்படி அல்ல. இயேசு கிறிஸ்துவை போல நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம தேவன் நியமித்திருக்கிற ஓட்டத்துல எல்லாவற்றையும் நான் செய்து முடிக்கணும். எதை செய்து முடிக்கணும்? கர்த்தர் வேத ஒரு நாளைக்கு ஒரு அதிகாரமாட்டு வாசித்து முடிக்கணும். ஒரு அதிகாரமாவது என்ன செய்யணும்? வாசித்து முடிக்கணும். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா எக்ஸசைஸ் சொல்லி நிறைய பெரிய நிறைய வயசானவங்களும் நடக்கிறாங்க. என்ன செய்யறாங்க? எப்படியாவது இன்னும் ஜீவனோடு கூட வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நடப்பயணம் போறாங்க. உடம்பு கொஞ்சம் குறைக்கணும், கொழுப்பை குறைக்கணும்னு சொல்லி என்ன அதுக்கு அந்த ஓட்டத்தை அவங்க தொடர்றாங்க. ஆனா இந்த ஓட்டத்தை தொடர்றாங்களான்னா அது கிடையாது. வேதத்தை ஒரு அதிகாரம் வாசிக்கணும். ஆண்டவர் சொல்ற ஒரு மணி நேரமாவது ஜெபிக்கணும். ஆண்டவர் சொல்றாரு, ஒரு மணி நேரமாவது நீ என் சமூகத்துல ஜெபிக்கணும்னு சொல்லி தேவ திட்டம் ஒவ்வொரு மேல அதுதான். அதை நம்ம செய்யறோமா? யோசிச்சு பாருங்க. ஒரு மணி நேரம் நம்ம ஜெபிக்கிறோமா? அஞ்சு நிமிஷமே ஜெபிக்க மாட்டோம்ப்பா, நீங்க வேற ஒரு மணி நேரம் சொல்றீங்களே. இல்ல, ஒவ்வொரு மனிதனும் தேவனோடு கூட துதி, ஒருவேளை ஜெபிக்க தான் முடியலன்னா துதித்து பாருங்க. ஒரு நாலு பாடல்களை பாடி முழங்கால் படிட்டு, ஆண்டவரே நான் ஜெபிக்க எனக்கு தெரியல, பாடுகிறேன், பாடி பாருங்க, ஆண்டவர் சொல்லி தருவார். வேதத்தை வாசித்து பாருங்க, நல்லா கண்ணு ஆண்டவர் தந்திருக்கிறார். என்ன செய்யணும்? வேதத்தை நம்ம வாசிக்கிற திறந்து வைத்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு அதிகாரத்தை வாசிக்கிற இந்த காரியங்களை எல்லாம் நம் இயேசுவுக்காக செய்யும் பொழுது, பிதாவுக்காக நம்ம செய்யும் பொழுது தேவன் நமக்கு நமக்காக எல்லாவற்றையும் செய்வார். அல்லேலூயா. நம்ம ஸ்டெப் எடுக்கும் பொழுது கர்த்தர் நமக்காக என்ன செய்வார்? எல்லாவற்றையும் செய்வார். அப்படியானால் ஆண்டவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் அவருக்கென்று குறித்த எல்லாவற்றையும் அவர் செய்து முடித்தார். நம்ம முடித்திருக்கோமா? யோசித்து பார்க்கணும். நம்ம தேவனுக்காக எதெல்லாம் ஆண்டவர் வைத்திருக்கிறார். இப்ப நம்ம சபைன்னா உங்க கையில தான் ஆண்டவர் இந்த பொறுப்பை என்ன செஞ்சிருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். நீங்க தான் அதுக்குரிய பொறுப்பு. அப்ப இதை எப்படி நம்ம நேர்த்தியாய் செய்கிறோம்? சபைக்காக ஜெபிக்கிறோமா? சபையில் உள்ள குடும்பத்துக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அனுதினம் அந்த சபையில் இருக்கிற குடும்பத்துக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒருவேளை பலவீனப்பட்டிருப்பாங்களா? யாராவது ஒருத்தர் பலவீனப்பட்டிருக்காங்கன்னு கேள்விப்படுறீங்களா? அவங்களுக்காக நீங்க ஜெபிக்கணும். ஆமா, அவ குத்திக்கிட்டா உடனே இப்படி வந்திருக்குன்னு சொல்லக்கூடாது. ஒருத்தர் வியாதிப்பட்டிருந்தானா அதுல நம்ம களிப்பு வரக்கூடாது நமக்கு. அவங்களுக்காக என்ன செய்யணும்? ஏசப்பா இவங்க கஷ்டப்படுறாங்க, ஒருவேளை பாவம் செஞ்சிருக்காங்க உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா ஆண்டவரே அந்த பாவத்தெல்லாம் மன்னியும் சொல்லி என்ன செய்யணும்? அப்படி ஆண்டவர்கிட்ட சொல்லி நீங்க ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் சந்தோஷப்படுவார், நம்மை குறித்து சந்தோஷப்படுவார். தேவன் நமக்காய் இறங்கி வருவார். அல்லேலூயா. அப்படியானால் நாம் தேவனை நாம் அப்படி செய்யும் பொழுது நாம் திருப்திப்படுத்துவோம், ஆண்டவரும் நம்மை மகிமைப்படுவார். அப்படியே நாம் ஜெபிப்போமா? பரிசுத்தமான தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையில கூட ஆண்டவரே ஆறாவது வார்த்தையாக முடிந்தது என்று சொல்லி சொன்ன வார்த்தைகள் ஆண்டவரே, நீ நிறைய எல்லா காரியங்களும் ஒன்று விடாமல் பிதாவின் சித்தத்தை நீ செய்து முடித்தீரே ஆண்டவரே. அதே போல நாங்கள் செய்து முடிக்க உதவி செய்யுங்க.
ஆண்டவரே, நாங்க செய்யக்கூடாத காரியங்களை செய்து முடிக்கிறோம், அதெல்லாம் மன்னிங்க ஆண்டவரே. நிறைய உறவுகளை நாங்கள் முடித்திருக்கிறோம், அந்த உறவின் பாசங்களை நாங்கள் முடித்திருக்கிறோம், அதெல்லாம் மன்னிங்க ஏசப்பா. ஆண்டவரே, எங்களுக்குள்ள இனிமே நாங்கள் ஒரு புது மனுஷியாய் வாழணும். உறவுகள்லாம் தொடங்க கர்த்தர் உதவி செய்வீராக. உங்க நாமம் எங்க மூலமாய் மகிமைப்படட்டும் ஆண்டவரே. நீங்க செய்ய சொன்ன காரியங்களெல்லாம் நாங்க அறிந்து செயல்பட கர்த்தர் கிருபைகளை எங்களுக்கு கொடுப்பீராக. இந்த இடத்துல இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைப்பீராக. நீங்க தான்ப்பா கூட இருந்து அதை செய்ய முடியும். எங்களை உங்க பாதையில நீங்க நடத்த முடியும். வெற்றியா எங்கள் வாழ்க்கை ஓடுறதுக்கு நீங்க பேலன்ஸ் கொடுக்க முடியப்பா. நீர் அதை செய்து எங்களை ஆசீர்வதிங்க. உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அர்ப்பணித்து வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென்.